ஆதியாகமம் 28:15. நான் உன்னோடு இருந்து நீ போகிற இடத்திலெல்லாம் உன்னை காத்து இந்த தேசத்துக்கு உன்னை திரும்பி வர பண்ணுவேன். நான் உனக்கு சொன்னதை செய்யும் அளவும் உன்னை கைவிடுவது இல்லை என்றார். வேதாகமத்தில் நாம் பார்க்கிறபடி ஆண்டவர் யாக்கோபுக்கு கொடுத்த வார்த்தை இது. அவர் போகிற இடத்திலெல்லாம் அவரை காத்து வந்தார், நடத்தி வந்தார், பாதுகாத்து வந்தார். எல்லா தீமைக்கும் விலக்கி காத்து கொண்டு வந்ததை நாம் பார்க்கிறோம். அவர் சொன்னதை செய்யும் அளவும் அவர் கைவிடுவது இல்லை. அவர் சமாதானத்தோடு அவர் தகப்பன் வீட்டுக்கு திரும்பி வர பண்ணுகிற ஒரு தேவனாய் இருந்து பாதுகாத்தார். நாம் அந்த வேதத்தில் நாம் பார்க்கிறோம். அவர் போகிற எல்லா இடத்திலும் துணையாய் இருந்தார். அவர் ஆடு மேய்த்த பொழுதும் ஆண்டவர் மிகுதியாய் ஆசீர்வாதத்தை கொடுத்து அந்த ஆட்டை கர்த்தர் பெருக பண்ணினதை நாம் பார்க்கிறோம். அவர் ஆடு மேய்த்தவராய் இருந்தாலும் ஆண்டவர் ஆசீர்வதிக்கிற பிள்ளைகளை ஆசீர்வதித்து அவர் பெருக பண்ண அவர் போதுமானவராய் அவர் இருக்கிறார். யாக்கோபை ஆசீர்வதித்து பெருக பண்ணின தேவன் நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து அவர் பெருக பண்ணுவார். அந்த விசுவாசத்தோடு நாம் அவரை உறுதியாய் நாம் பிடித்து கொள்ளுவோம். ஆண்டவர் காக்கிற ஒரு தேவன், கைவிடாத ஒரு தேவன். அவர் பிள்ளைகளை, அவரை தேடுகிற பிள்ளைகளை ஆண்டவர் ஆதரிக்கிற ஒரு தேவன். தானியேல் ஆகமத்தில் நாம் பார்க்கிறோம். சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ என்பவர்களை ஆண்டவர் காப்பாற்றினார். 7 மடங்கு அக்கினி ஜூலையிலும் அவர்களோடு உலாவி வந்து அவர்களுக்கு ஒரு சேதமும் அணுகாதபடி காத்ததை நாம் பார்க்கிறோம், காப்பாற்றினதை நாம் பார்க்கிறோம். ஆண்டவர் தேடுகிற பிள்ளைகளை அவர் காப்பாற்றுகிற தேவன். ஆண்டவர் எங்களை தப்புவிக்க வல்லவராய் இருக்கிறார் என்று அவர்கள் முழு நிச்சயமாய் நம்பினது நிமித்தம் ஆண்டவர் அவர்களை காப்பாற்றி அவர்களை தீமைக்கு விலக்கி பாதுகாத்து கொண்டார். தானியேலை நாம் பார்க்கிறோம். சிங்கத்தின் கெபிகளை தூக்கி போட்ட பொழுது ஆண்டவர் அந்த சிங்கத்தின் வாயை கட்டி போட்டு அந்த பொல்லாத அந்த தீமைக்கு ஆண்டவர் விலக்கி காத்து கொண்டார். சிங்கங்கள் சேதப்படுத்தாதபடி ஆண்டவர் தானியேலை பாதுகாத்ததை நாம் பார்க்கிறோம். அதே போல ஆகாரை நாம் வனாந்தரத்தில் பார்க்கிற பொழுது ஆகாரையும் பிள்ளையையும் கர்த்தர் தண்ணீரை துறவை காண்பித்து ஆண்டவர் காப்பாற்றினார். ஆண்டவர் எந்த சூழ்நிலையும் காப்பாற்ற அவர் வல்லமையுள்ளவராக இருக்கிறார். அவரை உறுதியாய் பற்றி கொண்டு அவர் மீது முழு நிச்சயமான நம்பிக்கையிலே நாம் வைக்கிற பொழுது ஆண்டவர் எல்லா விதத்திலும் காப்பாற்றி நம்மை நடத்த அவர் வல்லமையுள்ளவராக இருக்கிறார். அவரை நாம் உறுதியாய் பற்றி கொள்ளுவோம். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.